இன்றைக்கி இந்த கோழி தான் வந்து நமக்கு பலிகாடு. என்ன அங்கே இங்கேயும் சுற்றுது. இந்த கோழி தான் பிடிச்சி இன்றைக்கி நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து கடக்குநாத்த கோழி சூப்பராக இருக்குனாங்க. சரி, சாகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி கொடுத்து நம்மளோட பாவத்தை வந்து கழிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கோழியை வந்து நாங்கள் கொல்ல போகிறோம். நான் வந்து நல்லா வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். எதுக்குன்னா நல்லா சுவையான வந்து நாட்டுக்கோழி கிடைக்கிது அப்படின்னா கை தானாகவே வேலை செய்யாதா? அப்புறம் இவர் வந்து கோழி வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தார். நான் சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். நமக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் வந்து பொங்கல் செஞ்சாவே அது நம்ம ரோடு தாறு மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்குள்ளேயே போகிறதில்ல. இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா செஞ்சது. நான் சும்மா சீன் மாதிரி சீன் காட்டிகிட்ருக்கிறேன், சும்மா வணக்கிறேன். எனக்கு வந்து இது எதுவுமே தெரியாது. என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலும் அது என்னமோ தெரில, நமக்கு வரவே மாட்டேங்குது. சரி, அம்மா வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து பாப்பாவுக்கு தனியாக வந்து அவங்க ஸ்பெஷலாக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதனோட முட்டை அதெல்லாம் செஞ்சு அது இதை விட சூப்பராகவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பனங்கிழங்கு வச்சு வச்சுருந்தாங்க. பனங்கிழங்கும் அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து நம்ம வாய்க்குள்ளே போட்டுட்டு குழம்புக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது. அம்மா வீட்டுக்கு போனாலே வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை, அம்மா வீடு தாண்டா சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு நாட்டுக்கோழி செஞ்சு போட்டதுக்கே நமக்கு இப்படி தோணுச்சு. இது குழம்பு எல்லாமே வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்ப்பேன்னு சொல்லிட்டு எல்லாமே அடுக்கி வச்சு நான் தான் டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன். சூப்பராக.